உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த டிசிசி கூட்டத்தில் பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசிசி கூட்டங்களில் ஒரு சில விடயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசப்பட்டன. சரியான தீர்மானங்கள் எடுக்கவில்லை எடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் ஊடகங்களில் வந்து செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில செய்தி ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். இன்றைய இந்த டிசிசி கூட்டம் பதினேழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் கச்சேரியினுடைய கேட்போர் கூடத்தில் வந்து இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய தலைவராக வழமை போல திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களும், அதே போல வடமாகாணத்தினுடைய ஜிஏ ஆக இருக்கிற பிரதீபன், அதே மாதிரி ஆளுநர் இவர்களின் தலைமையில் வந்து ஆரம்பமாகியது. வரவேற்புரையை வந்து பிரதீபன் அவர்கள், ஜிஏ பிரதீபன் அவர்கள் உரையாற்றியிருந்தார். அதுக்கப்புறமாக தலைமை உரை, தலைமுறையில் தலைவர் அவர்கள் இன்று சொன்ன விஷயங்கள், அதாவது அனுரா அரசாங்கத்தினால் பகிரப்படுகின்ற நிதிகள் சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த வீடமைப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சூற்றி சொச்ச வீடுகள் நினைக்கிறேன். அஞ்சூற்றி சொச்ச வீடுகள் வந்து ஒன்பது லட்சம் படியும், மிகுதி எண்ணூற்றி சொச்ச வீடுகள் வந்து பத்து லட்சம் படி. அந்த வீடுகள் புனரமைப்பு சம்பந்தமான விஷயங்கள், வீதிகள் புனரமைப்பு சம்பந்தமான விஷயங்கள், இது சம்பந்தமான விஷயங்கள் அப்படியே தொடர்ச்சியாக அநேகமான இடங்களில் வாக்குவாதங்களில் வாக்குவாதங்கள் நடைபெற்ற விஷயங்கள் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. வழமை போல எங்களுடைய அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இந்த நிகழ்வில் தன்னுடைய அத்தனை கேள்விகளையும் வந்து இங்கே தொடுத்த விஷயங்கள் இது வந்து நீங்கள் சமூக ஊடகங்களில் வலையொலிகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனை கடந்து ஒரு சில சமூக ஊடகங்கள் இங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தாறுமாறாக கேள்வி கேட்டார், அதனால் குழப்பத்தில் முடிஞ்சது அப்படின்ற விஷயங்கள், அதிகாரிகளை வந்து கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இங்கே வந்து பகிரப்பட்டன. இது சம்பந்தமாக வைத்திய அதிகாரி அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து இங்கே வருபவர்களை வந்து மனிதர்களாக நடத்தவில்லை, அல்லது வந்து கேள்விகள் கேட்கிறார்கள், அளவுக்கு அதிகமான கேள்விகள் கேட்பதனால அவர்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி வைத்தியசாலைக்கு வருகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தார். இதில் டாக்டர் அர்ச்சனா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் கேள்வி கேட்கறது பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்கன்னு சொன்னால் உங்கள் பக்கத்தில் வந்து பிழைகள் இருக்கிறது, உங்களுடைய பிழைகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட விஷயத்துக்காக நான் இங்கே கேள்விகள் கேட்க வரவில்லை அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவனாக இருக்கலாம், இளங்குமரனா இருக்கலாம், டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜாவாக இருக்கலாம், இவர்கள் எல்லாருமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற கேள்விகளோடு அவரோடு ஒத்துப்போன விஷயத்தையும் வந்து இந்த ஊடக இன்றைய இந்த ஊடகங்களினுடைய பகிர்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் ரெண்டு பேர், ஒன்று வந்து திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள், அதே மாதிரி கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இருவருமே வந்து எந்த விதமான கதைகளும் இல்லை. அவர்கள் தங்களுடைய பணியில் ப வழமையான பாணியில் அவர்கள் போனார்கள். பல இடங்களில் வந்து முருகல் நிலைகள் வந்திருந்தாலும் அவற்றை வந்து தலைவராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் ஐயா, அதே மாதிரி பிரதீபன் அவர்கள் இருவருமே வந்து சரியான முறையில் வழிநடத்தி சென்றார்கள். இது பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த தவிசாளர்கள் அவர்களுக்கிடையே வந்து ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. அதாவது இங்கே எங்களுடைய வடபகுதியில் வந்து இருக்கின்ற அந்த குப்பை எடுத்து செல்கின்ற வாகனங்கள் மூடி செல்வதில்லை அப்படின்ற ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் வீதியோரங்கள் எல்லாமே வந்து குப்பைகள் கூளங்களாக இருக்கிறது இப்படின்ற விஷயங்கள். இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இருவருமே வந்து இந்த பிரச்சனையை வந்து முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர்களோடு சேர்ந்து ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களும் இந்த பிரச்சனையோடு ஒத்து போயிருந்தார். இதை வச்சு பார்க்கக்கூடியது. உண்மையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட விஷயம் உண்மையான நேர்மையான விஷயம். நான் வந்து இந்த ஏரியாவில் நிற்கிறேன். யாழ்ப்பாண பேருந்து பக்கம் போனீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு அசிங்கமாக இருந்த ஹாஸ்பிட்டல் வீதியில் போனீங்கன்னு சொன்னால் மூக்கு இது மனம், அந்தளவு மனம் தான். அந்த தண்ணி ஓடுகிற கான் வந்து துப்புரவே இல்லை, அவ்வளவு மனம். அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் போகிறது வருகிறது துப்புரவாக்குறார்கள் அப்படின்னு சொல்வார்கள். அதில் வந்து எந்த விதமான துப்புரவு பணிகளும் இல்லை. அதே மாதிரி இந்த ஆரியகுளம் பகுதி பக்கம் போனீங்கன்னு சொன்னால் ஆரியகுளம் பகுதி பக்கம் எல்லாமே வந்து அவ்வளவு குப்பையும் கஞ்சலுமாக இருக்கிற எந்த விதமான துப்புரவு பணிகள் எதுவுமே இல்லை. அதை தாண்டி டாக்டர் அர்ச்சுனா சொல்லுவாங்க, இந்த மருதனாமடம் மருதனாமடம் கோயிலுக்கு முன்னால் வீதிக்கு அந்த கோயில் புனரமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வாகனங்கள் நிறுத்துறாங்க. அந்த இடத்துல அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் செட்டும் இருக்குது. அந்த வீதி ஓது ஓ ஓரங்கள் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் போத்தல்கள் எல்லாம் வந்து எறியப்பட்ட நிலையில் வந்து இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து உண்மையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. இதில் இன்னொருவர் ஒரு பலிகிழக்கு தவிசாளர் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் ஒருவர் எழுந்து நின்று தன்னுடைய கூக்குரலிட்ட விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. குறிப்பிட்ட வலிகிழக்கு என்று நான் நினைக்கிற பொழுது நான் புத்தூர் பிரதேசம் நினைக்கிறேன், புத்தூர் பிரதேச சபையாக இருக்குது. இந்த புத்தூர் பிரதேச சபையில் வந்து நான் நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த ஏரியா பக்கம் எந்த ஒரு அந்த பிரதேச சபையினுடைய வாகனங்கள் திரிவதோ அல்லது வீதிகளை துப்புரவாக்குவதோ அல்லது இந்த புத்தூர்லேருந்து நிலாவரை பக்கம் போகிற வீதிகளில் அந்த சுடலை கங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகள் மு எல்லாமே குப்பை கஞ்சல் கூலங்களாக இருக்கிறது. யாருமே எடுத்ததாகவோ அல்லது எந்த ஒரு துப்புரவு பணி நடந்ததாகவோ இல்லை. ஆனால் அவர்கள் சொல்கின்ற விஷயம் வந்து நாங்கள் துப்புரவு பணி செய்கிறோம், நாங்கள் எல்லாமே இதை என்ன நீட்டாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த பிரதேச சபைகளில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொருவர் அங்கே இருந்து ரெண்டு பேர், அவர்கள் யாருன்னு தெரியவில்லை, அதை எந்த பகுதி பிரதேச சபை தவிசாளர்கள் அப்படின்னு தெரியவில்லை. அவர்கள் இருவருமே வந்து அவதூறான வார்த்தைகள் அல்லது தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள் பகிர்ந்திருந்தார்கள். இதில் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது முன்வைக்கப்பட்டது, ஓ லெவல் படிக்காதவங்க எல்லாமே வந்து எம்பி ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே முன்வைக்கப்பட்ட விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக அவர்கள் இருவருக்கு இடையில நடைபெற்ற உரை உரையாட யாரை சொல்கிறீங்கன்னு சொன்னால், இந்த நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து யாருக்கு விண்ணப்ப படிவங்கள் நிரப்ப தெரியவில்லையோ அவர்கள் தான் இந்த ஓலெவல் தெரியாதவர்கள், ஓலெவல் பாஸ் பண்ணாதவர்கள், அப்படி அவர்கள் எம்பியாக வந்துட்டார்கள், அவர்கள் எங்களை படிப்பிக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பேசப்பட்ட விஷயங்கள். இதில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு முருகலுக்கு வந்த பொழுது குறிப்பிட்ட பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் யாருமே அவர்களிடம் வந்து ஊழல்கள் நிறைந்திருக்கின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா முன்வைத்திருந்தார். அதுக்கு வந்து தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் அவர் அதுக்கான ஃபைல்கள் எல்லாமே வந்து வச்சிருந்தார், அதாவது கோவைகள் எல்லாமே வச்சிருந்த விஷயங்களும் வந்து இங்கே இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இந்த எங்களுடைய வடபகுதியினுடைய பெரிய ஒரு என்ன சொல்கிறது, வடபகுதியினுடைய சின்னம் அப்படின்னு சொல்லலாம், நூலகம், பெரிய நூலகம். அந்த நூலகத்திற்கு முன்னால் வந்து மலசல கூடங்கள் அமைப்பது சம்பந்தமான விடயங்கள் இப்படி. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய எங்களுடைய நூலகத்துக்கு மும்மொழி தெரிந்த வரவேற்பாளர் இருக்கணும், அல்லது அங்கே இருக்கின்ற விஷயங்களை சொல்வது சம்பந்தம், இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே இடம்பெற்று இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து ஊடகங்களில் வந்து கவு இதுக்கப்புறமா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு சொ தன்னுடைய கருத்தை சொல்கின்ற போது டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்ன விஷயங்கள் வழமையாக நடந்த விஷயங்கள்லாம், அது மட்டும் இல்லாமல் தான் கேள்வி கேட்கின்ற பொழுது யாரிடமே பதில் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா ஊடகங்களில் சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு விஷயத்தை கவனிக்கக்கூடிய இருந்தது, டாக்டர் அர்ச்சுனாவோடு அமைச்சர் அவர்கள் முருகல் நிலையில் வந்திருந்தார். அதாவது வந்து ஊழல்கள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், இந்த அளவு ஊழல்கள் நடைபெறுகிறது, நீங்கள் ஊழல்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்த நீங்கள் ஊழல்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள், ஊழல் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் அப்படின்ற விஷயம் வந்து சபையில் முன் வச்ச விஷயமும் வந்து காணக்கூடியது. அதுக்கு சந்திரசேகரன் ஐயா வந்து நாங்கள் ஊழலுக்கு ஆதரவாகத்தான் இருப்போம் அப்படின்ற வகையில் அவருடைய கருத்துக்கள். சரி, இவெல்லாம் இந்த விஷயங்கள் இவ்வளவு நடந்த நேரத்தில் வந்து என்னுடைய நான் பார்த்த விஷயங்கள் அல்லது இதில் இந்த விஷயங்கள் இது இப்படி நடந்தது சரியா தவறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு இளங்குமரனாக இருக்கலாம், டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜாவாக இருக்கலாம், அல்லது வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேருன்னு சொன்னால் ரஜீவன், இந்த மூவருமே வந்து கிட்டத்தட்ட ஒரே விடயங்களை பேசியிருந்தார்கள். இந்த இடங்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சில இடங்களில் முருகல் நிலைக்கு போகின்ற பொழுது பக்கத்தில் இருந்த ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களும் இளங்குமரன் அவர்களும் திசை திருப்பி இந்த இன்றைய நிகழ்வை நகர்த்தி கொண்டு போனவை காணக்கூடியதாக இருந்தது. இதில் இந்த நான்கு பேரும், அதாவது இந்த நான்கு நான் ஏற்கனவே சொன்ன நான்கு பாராளுமன்ற உறுப்பினருடைய நோக்கமும் சிந்தனையும் ஒரே விஷயமா இருந்தது. யாழ்ப்பாணத்தை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக வருகிறோம் அப்படின்னு சொன்னால் துப்புரவாக இருக்க வேண்டும், துப்புரவு பணிகளாக துப்புரவாக இருந்தால் தான் அதனை வந்து மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதுக்கு உதாரணமாக டாக்டர் அர்ச்சுனா சொன்னார், அந்த கொழும்பு, ஹெண்டி, அப்புறம் வந்து இப்படி வெளி மாவட்டங்கள் இருக்கின்ற நகர சபைகளோ அல்லது மாநகர சபைகள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு துப்புரவாக இருக்கிறதோ அதே மாதிரி எங்களுடைய யாழ்ப்பாண பிரதேசத்தினுடைய நகர சபையும் வந்து அவ்வளவுக்கு எவ்வளவு துப்புரமாக இருக்கணும், வீதிகள் துப்புரவாக இருக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை சொல்கின்ற பொழுது இங்கே வந்திருந்த தவிசாளர்கள் அல்லது வந்து இந்த ம பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் இப்போ தான் எல்லாமே ஒவ்வொரு தவிசாளர்களும் அந்தந்த பிரதேச சபைகளில் வந்து ஒரு மாதம் அல்லது ஒரு மாதம் பத்து நாள் இந்த ஒரு காலப்பகுதிகளெல்லாம் அவர்கள் பணியை போ ஏற்று காலப்பகுதியாக இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய கதைகளை பார்த்தால் ஏதோ ஆண்டாண்டு காலமாக தவிசாளர்களாக இருந்ததாகவும் தாங்கள் எல்லாமே சரியான முறையில் பணியில் ஈடுபடுவதாகவும் அவருடைய கதைகள் எல்லாமே இருந்தது வந்து கவனிக்கக்கூடியதாகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முற்பட்ட காலப்பகுதி நினைக்கிறேன், நான் சொல்கிறது சரியாக இருந்தால் சரி, நாங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருந்த காலங்களில் ஒரு பிரதேச சபையினுடைய கடமை அப்படின்ற பொழுது அந்த காலத்தில் அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கின்ற பொழுதும் ஒரு பிரதேச சபையால் ஒரு வாகனத்தில் வந்து குப்பைகள் ஏற்றப்படுகிறது அல்லது ஒரு நவ நகர சபையால் வாகனத்தில் குப்பைகள் ஏற்றப்படுகிறது என்ற பட்சத்தில் அந்த வாகனங்கள் எல்லாமே வந்து நெட் போட்டு தான் கொண்டு போனார்கள் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி இந்த வீதிகளில் இருக்கின்ற சோலை வரி, அந்த வரி, இந்த வரியாக இருக்கலாம், அல்லது வந்து துவிச்சக்கர வண்டிகளிலிருந்து அத்தனை வாகனங்களுக்கும் வந்து வாகன இலக்க தகடுலேருந்து எல்லாமே வந்து சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் இடம் இடம்பெற்ற இடம்பெயர்வுகள், அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் தவிசாளர்கள் மாற்றம், புதிய புதிய க அரசியல்கள் அரசியல்வாதிகளினுடைய வருகை ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்குள்ள இப்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதுக்கு மட்டுமில்லாமல் பணியாற்றுபவர்களுக்கும் வந்து இது சம்பந்தமான பழைய விடயங்கள் தெரியாது, எப்படி இருந்தது அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. இப்போ இருப்பவர்கள் எல்லாருமே தங்களுடைய கட்சியினுடைய அல்லது தங்களுடைய எந்த கட்சி அங்கே வந்து தவிசாளர் பணியில் அதை யார் அந்த ஒரு பிரதேச சபையை வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை கொண்டு நடத்துவதாக இருக்கிறார்கள். இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஒரு இலங்கை என்கின்ற நாட்டில் வந்து ஜனாதிபதி அல்லது ஜனாதிபதிக்கு முதல் வந்து நீதிமன்றத்தினுடைய உச்ச நீ நீதியரசர்களாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் ஜனாதிபதி அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதுக்கப்புறம் அரசு அதிகாரி அப்படியே வந்து தான் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் அவர்கள் எல்லாருமே வருவார்கள். இந்த இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து அடக்குகின்ற வகையில் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களை அடக்குகின்ற வகையில் ஒரு தவிசாளர்களுக்கு யார் இங்கே அதிகாரம் கொடுத்தார்கள் அப்படின்ற விஷயமும் தெரியவில்லை. நீங்கள் நான் நான் நீங்கள் மூடிட்டு வெளியில் போ என்று சொல்லி ஒருவர் சொல்கிறார், ஒரு தவிசாளர் சொல்கிறார்ன்னு சொன்னால் அவருக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள்? பாராளுமன்ற உறுப்பினர் பெரியவரா தவிசாளர் பெரியவரா அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. நேரங்களை குறிப்பிட்ட தவிசாளர்களுக்கு தாங்கள் மக்களினுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்கிறார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் போகிறன்னு சொன்னால் இத்தனை ஆயிரம் வாக்குகள் இருக்கிறது. ஒரு தவிசாளர் வருகிறார் வருகிறார் அப்படின்னு சொன்னால் தவிசாளருக்கு ஒரு நூறு நூற்றம்பது வாக்குகள் இருந்ததுன்னு சொன்னால் முன்னிலையில் இருந்தால் அவர் தான் ஆட்சி அமைப்பார், ஆட்சி அமைக்கும் அந்த கட்சி. இப்படித்தான் இந்த விகித விதங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு சபையில் ஒரு படித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்துல வந்து தரக்குறைவாக கதைப்பது அல்லது அந்த அநாகரிகமான வார்த்தைகளை பிரயோகிப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஒரு வடபகுதியினுடைய டிசிசி கூட்டம் நடைபெறுகிறது. வடபகுதியினுடைய டிசிசி கூட்டத்தில் அங்கே எத்தனை பிரதேச சபைகள், எத்தனை நகர சபைகள் இருக்கிறதோ அத்தனை நகர சபையினுடைய தவிசாளர்கள் வருகின்ற பொழுது ஒரு டிசிசி கூட்டத்தில் டிசி கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிற ஒரு வடபகுதியினுடைய டிசிசி கூட்ட தலைவராக இருப்பவர் சொல்கின்ற விஷயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கடப்பாடு அநேகமாக எல்லா பிரதேச சபைக்கும் இருக்கிறது. ஆனால் இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்தறிஞ்சு பேசியமை, ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒவ்வொரு இடமும் நடக்கின்ற பிழைகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது அந்த பிழைகளை மூடி மறைக்கின்ற வகையில் இன்றைய டிசிசி கூட்டம் அமைஞ்சிருந்தது. இந்த டிசிசி கூட்டத்தில் எத்தனையோ இடங்களில் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பங்காக தன்னுடைய அத்தனை பிரச்சனைகள், அதாவது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஊழல்கள் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வந்து முன்வைத்திருந்தார். இந்த பிரதேச சபைகளில் அல்லது நகர சபைகளில் அதுக்கு அந்த ரெண்டு நகர சபையினுடைய தவிசாளர்கள் துள்ளி குதித்தமை, தாங்கள் வந்து உத்தமர்கள் அப்படின்னு சொன்னமை, அல்லது தங்களுடைய கைகள் வந்து கை தங்கள் கைகளில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை, தங்களுடைய கை வந்து நீட்டாக இருக்கிறது, நாங்கள் சரியான முறையில் தான் பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னமை, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அநாகரிகமாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் நான் பார்த்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு மற்ற மூன்று பேர் ரஜீவன், இளங்குமரன், டாக்டர் சப் பவானந்த ராஜன் இந்த மூன்று பேருமே சேர்ந்து ஒரே விஷயத்துக்காக குரல் கொடுத்திருந்தார்கள். அதாவது இந்த நகர சபை அல்லது இந்த வடபகுதியை து துப்புரவாக வைத்திருக்க வேண்டும், இந்த குப்பைகள் கொண்டு செல்கின்ற வாகனங்கள் மூடி செல்ல வேண்டும். அவர் அந்த பல இடங்களில் இளங்குமரன் சில இடங்களில் இளங்குமரன் முக்குத்தனமாக காய்ச்சாலும் இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் சரியான பொறுப்புணர்வோடு காய்ச்ச விஷயம் எல்லாம் காணக்கூடியது. டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது அவரோடு சேர்ந்து சார்பாக கதைச்சது என்னன்னு சொன்னால், எல்லாருக்குமே வந்து எங்களுடைய வடபகுதி துப்புரவாகவும் இங்கே வாழ்கின்ற மக்கள் சந்தோஷமாகவும் சுகாதாரமாகவும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்பதுதான் இப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இவர்களுடைய ஒரு பொறுப்புணர்வோடு செயற்படுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி புதிதாக இப்போ வந்து ஆட்சிக்கு வந்திருப்போல் சொல்கின்ற பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். எது எப்படியாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைச்ச விஷயம், அவர் சொன்ன மருதனாமட வீதியாக இருக்கலாம், யாழ்ப்பாண பகுதியினுடைய வீதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து ஏனைய வலிகிழக்கு வலி மேற்கு எந்த பகுதியாக இருந்தாலும் இங்கே சொல்லப்படுகின்ற அவர் சொன்ன விஷயங்கள் முற்றிலும் உண்மையான விஷயங்கள். இது யாருமே ஏற்றுக்கொள்ள போது சில நேரங்களில் இன்றைக்கு நாளைக்கு வந்து ஓடி போய் இந்த வீதிகளை உடனடியாக துப்புரவு செய்யலாம். இல்லை இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன உடனே சில நேரத்தில் யாழ்ப்பாண வடபகுதியினுடைய ஜிஏ அல்லது அமைச்சர் அவர்கள் அதுக்கான ஒரு விஷயங்கள் அல்லது அவர்களை ப ஒவ்வொரு பிரதேச சபையாக பார்ப்பதற்காக அனு அனுப்பினால் தங்களுடைய கள்ள வேலைகள் பிடிபடும் என்பதற்காக உடனடியாக துப்புரவு பணிகளை ஈடுபடலாம். ஆனால் உண்மையான விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் என்னை பொறுத்தவரையில் இல்லை. நான் பார்த்த விஷயங்கள், நான் வந்து ஒவ்வொரு வீதிகளாக டாக்டர் அர்ச்சுனா சொன்ன இடங்கள், நேற்றைக்கு தான் நான் மருதனாமடம் போயிருந்தேன், சுண்ணாம்பு போயிருந்தேன், தெல்லிப்பளை போயிருந்தேன். அந்த பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயங்கள் கண்ணூடாக நான் கண்ட விஷயங்கள், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எழுதிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.